14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை சமூக ஊடகங்களில் அனுமதிக்க கூடாது. இங்க வர்ஷா அவர்கள் அனுமதிக்க வேண்டும் என்று பேச வந்திருக்காரே, இது எப்படி தெரியுமாங்க இருக்கு? ஒரு அகண்ட கடல்ல சந்தோஷமா இருந்த ஒரு மீன் குஞ்சு ஒண்ணு வலைக்குள்ள போகணும் வலைக்குள்ள போகணும்னு நினைச்சுதான். வலைக்குள்ள போன மீனும் அவ்வளவுதான், சமூக வலைதளங்களுக்குள்ள போன குழந்தையும் அவ்வளவுதான். இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைகளுடைய பெற்றோருடைய அனுமதி இல்லாம யாரால அந்த குழந்தையை நெருங்க முடியாது. ஆனா இதே சமூக ஊடகங்கள்ல அந்த குழந்தைகளுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா யார் வேண்டுமானாலும் பெற்றோருடைய அனுமதி இல்லாம அந்த குழந்தைய மிகவும் சுலபமா நெருங்க முடியும் என்றால் இது அந்த குழந்தைகளுக்கு ஆபத்து தானே. இது எப்படி தெரியுமா இருக்கு? சொந்த காசுல நமக்கு நாமளே ஆபத்தை விலைக்கு வாங்குற மாதிரி இருக்கு. முன்பெல்லாம் ஒரு அழைப்பு வந்ததுன்னா வீட்டுக்கு வெளியே இருந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து அது என்ன அழைப்பு அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் இன்று ஒரு அழைப்பு வந்ததுன்னா எல்லாரும் தன்னுடைய செல்போனை தூக்கிட்டு வெளியே ஓடி போயிடுறாங்க. முன்பெல்லாம் வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி தன்னுடைய காலணியை மட்டும்தான் கலட்டி வச்சுட்டு வருவாங்க. ஆனால் இன்று வாட்ஸ்அப் மெசேஜஸ் எல்லாம் டெலீட் பண்ணாம உள்ள வரதில்லை நடுவர் அவர்களே. முன்பெல்லாம் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அலைபேசியின் மூலமாக அவர்கள் ஒரே இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் குழந்தைங்க சமூக ஊடகத்தை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பெற்றோருடைய அனுமதியினாலையும் பெற்றோருடைய அது பேர்ல இருக்கிறதுனாலதான் இன்றும் அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாம இருக்கு. நாங்க கிராமத்துல எல்லாத்தையும் பகிர்ந்து போன்னு எல்லாரும் பேசுவாங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் வர எல்லா பதிவையும் உங்களால எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்க முடியுமா? அது உங்க பெற்றோரோட சேர்ந்து உட்கார்ந்து பார்க்க முடியுமா? ஏன் எல்லா அழைப்பையும் உங்க அப்பா முன்னாடி உட்கார்ந்து உங்களால பேச முடியுமா? முடியாதுல்ல. அப்பனா அதுல ஏதோ ஒரு தவறு இருக்குன்னு தானே அர்த்தம். கேட்கக்கூடாத கேள்விய, வயதுக்கு மீறிய ஒரு விஷயத்த நம்ம பெற்றோர்கள் கிட்ட கேட்டா நம்மளை கண்டிப்பாங்க, ஆசிரியர்கள் கிட்ட கேட்டா நம்மளை தண்டிப்பாங்க. கூகுள் மட்டும்தான் அந்த கேள்வியை 5 வயசு குழந்தை கேக்குதா 50 வயசு தாத்தா கேக்குறாங்களான்னு தெரியாம கேட்கக்கூடாத கேள்விக்கு சொல்லக்கூடாத பதில தான் அது சொல்லும். ஏனென்றால் அதற்கு செயற்கை அறிவு மட்டும்தான் இருக்கே தவிர நாகரீக அறிவு கிடையாது. இந்த சமூக வலைதளங்கள்ல நம்ம குழந்தைகளுக்கு அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு தப்பான நட்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு இந்த சமூக ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் வேண்டாம். அம்மா, அப்பா, ஆச்சி, தாத்தா என்ற அனைத்து உறவுகள் மட்டும் எங்களுக்கு போதும். நீங்க குழந்தைகளுக்கு இந்த சமூக ஊடகத்துல அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களை போல பெண் குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.